இன்னைக்கு வந்து அழகர் கோயிலில் ஆற்றுல இறங்கிக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து பாரு, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றா சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது 800 ஆண்டுகளுக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்ன நீ வந்து அவங்கள பிரிவினையை உண்டாக்குற?
விவசாயம்டா என்னன்னு நிலைமை கொண்டு வந்துட்டாரு. இன்னும் மீண்டும் ஒரு ஆட்சிக்கு வந்தான்னா நாடு தான் நாசமாக போகும். இந்துக்கள் இந்துக்கள் மாதிரி தான் இருப்பான். ஆனால் அவர் நினைக்கிறதான் தவறு. மோடி வந்து ரொம்ப முட்டாள்தனமான செயல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவர் தோதுக்கு இப்போதைக்கு நாடகம் ஆடுறாரு. அதுங்க மதுரையிலேயோ தமிழ்நாட்டில் அது எடுபடாது.
நடவடிக்கை எடுக்க முடியாதுன்ட்டாங்க.
அப்புறம் எதுக்கு தேர்தல் கமிஷன்? ஒரு நோட்டீஸ் ஆச்சு நீ விட வேண்டியதானே? ஒரு நோட்டீஸே விட முடியும். இப்படிதான் போன தடவை தேர்தல் அப்ப
அப்ப அவருக்கு தேர்தல் பயம் என்பது வந்துருச்சு, தோல்வி பயம் என்பது வந்துருச்சு. ஏன் வந்துட்டு சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்காம ஏன் மதத்தை தூண்டி விடுற நீ? ஏன் மதத்தை தூண்டி விடுற? அதுல என்ன உனக்கு என்ன சந்தோஷம்?
இதெல்லாம் வந்து இன்னைக்கு இன்ன போற காலத்தை வந்து எம்எம் சம்மதம் வந்துட்டாங்க. அன்னைக்கே எம்ஜிஆர் சொல்லிட்டாரு, ரத்தங்கிறது ஒரே ரத்தம் தான், இப்போ ரெண்டு ரத்தம் தான். ஆண் சாதி பற்றுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண் ஜாதி பெண் ஜாதி.
இவர் சொன்ன வாக்குறுதியை காப்பாத்திருக்காரு. முதல்ல சொத்தை புடுங்கிறப்ப இருக்கட்டும், சொத்தே இல்லையே, இந்துக்கள்கிட்ட சொத்தே கிடையாது.
இந்துக்களை நாங்க தான் காப்பாத்தணுன்றாரு.
நீ ஜிஎஸ்டி வரியில போட்டு எடுத்துட்ட, எல்லாம் போட்டு எடுத்துட்ட.
வட இந்தியாவில் 20% இஸ்லாமியர்கள் இருக்காங்க, சிறுபான்மையினர் இருக்காங்க. சரி, அவங்கள ஏற்று இந்து ஏன்னா இந்துக்கள் என்ன கழட்டுனேன், 80% இந்துக்களுக்கு என்ன கிழிச்ச? ஒன்றும் இல்லை. அது சொல்ல முடியாட்டினாலும் என்ன செய்ய, அது அது அதுக்கு தான் சொல்றது.
இந்துக்களை சொத்தெல்லாம் புடுங்கி கொடுப்பான்றாங்களே.
யார் சொத்தை யாரு புடுங்க முடியும்? முதல்ல மாட்டேங்கிறார்.
வணக்கம். இன்னைக்கு மக்கள்கிட்ட ஒரு மிக முக்கியமான கருத்தை கேட்க வந்திருக்கோம். விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் மத வெறுப்பை தூண்டும் அளவில், குறிப்பாக இரு பிரிவினருக்கிடையே தூண்டும் வகையில் முஸ்லிம்கள் வந்து அதாவது ஊடுருவிந்தவர்கள் மக்கள், அதாவது அவர்கள் அதிகம் பிள்ளை பெற்றுக்கொள்வர்கள். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராகுல் காந்தி என்ன செய்வார் என்றால், அந்த நம்முடைய இந்துக்களுடைய சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கி முஸ்லிம்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்று ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது வந்து நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கிறது என்று நேரடியாக பார்ப்போம், வாருங்க. சார் வணக்கம். முக்கியமா பிரதமர் மோடி அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. முஸ்லிம்கள்லாம் வந்து அதிக பிள்ளைகள் பெற்றுக்கிறாங்க, முஸ்லிம்களுக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா சொத்துக்கெல்லாம் இந்துக்களோட சொத்துக்கெல்லாம் பிடிங்கி கொடுத்துருவாங்க, நம்ம சர்ச்சைக்குரிய கருத்தை பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஐயா, மோடிக்கு வந்து எந்த அஜெண்டாவும் கிடையாது. ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வந்தார். இங்கே வந்து என்ன பேசினாரு? 10 ஆண்டுகள் தன்னுடைய சாதனைகள் என்னன்னு சொன்னாரா? 2 முறை தேர்தல் அறிக்கை கொடுத்தாரு, 14ல 1, 19ல 1. அந்த தேர்தல் அறிக்கையில நான் சொன்னதெல்லாம் நிறைவேற்றினேன்னு சொன்னாரா? ஒரு புண்ணாக்குமே கிடையாது. என்ன சொன்னாரு? கச்சத்தீவு வந்து தாரவாத்து கொடுத்துட்டாங்கன்னாரு. கச்சத்தீவு கச்சேரி தாரவாத்து கொடுத்தாதான் வச்சுக்குவோம். இந்த 10 வருஷத்துல இவர் என்ன செஞ்சாரு? பாரத் மாதா கி ஜே தானே, பாரத் மாதா கியோட சொத்து தானே போச்சு.
ஏன் அதில் நடவடிக்கை எடுக்கலை? இந்திய இராணுவத்துக்கு லட்சக்கணக்கான கோடி குற்றம் இல்லை. ஏன் அந்த சிங்கள நாட்டோட பேசி அந்த தார அது மீட்கிறது ஏதாவது நடவடிக்கை ஒரு புண்ணாக்கு இல்லை. அதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது வழக்கறிஞர்களுக்கு ஒரு சொல்லோட சொல்லுவாங்க, வக்கீல் வந்து என்ன செய்வார்? பாயிண்ட் இருந்தால் பாயிண்ட் அடித்து பேசுவார், பாயிண்ட் இல்லைன்னா மேஜை அடித்து பேசுவார். இவருக்கு பாயிண்டே இல்லை. 10 வருஷத்துல எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றப்படலை. நம்ம சொல்லி சொல்லி நமக்கு வாய் வலிச்சு போச்சு, அவர் என்னெல்லாம் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாருன்னு. அந்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. அப்ப இங்க இதை செஞ்சாச்சு. வடக்க போய் என்ன சொல்லணும்? முதல் கோணல் முற்றும் கோணல். இதோட இதே வந்துருச்சு, அவருக்கு முடிவு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நமக்கே தெரியும் போது பிரதமருக்கு ஏராளமான அவர் மேஜையில் வந்து இருக்கும், ஏன்னா உளவு இலாக்காவோட ரிப்போர்ட் பூரா இருக்கும். நம்மளை விட கூடுதலாக அவருக்கு தகவல் தெரியும். தெரிஞ்சவன் என்ன பதறாரு. பதறத்துல திருப்பி என்ன அவங்களோட ஃபார்முலா ஒன்று இருக்குது, 20-80 20-80 எடுத்தாச்சு. வட இந்தியாவில் 20% இஸ்லாமியர்கள் இருக்காங்க, சிறுபான்மையினர் இருக்காங்க. சரி, அவங்கள ஏற்று இந்து ஏன்னா இந்துக்கு என்ன கழட்டுனேன், 80% இந்துக்களுக்கு என்ன கிழிச்ச? ஒன்றும் இல்லை. அது சொல்ல முடியாட்டினாலும் என்ன செய்ய, அது அது அதுக்கு தான் சொல்றது.
இந்துக்கள் சொத்தெல்லாம் புடுங்கி கொடுப்பான்றாங்களே,
இங்க கொடுத்துறாரு. உனக்கு சுதந்திர போராட்டத்துடைய வரலாறு தெரியாதனாலையும் சுதந்திர போராட்டத்தில் நீ பங்கெடுக்காதனாலையும் அந்த அம்புயாது. என்ன செஞ்சாங்க அவங்க? நீங்க இந்தியா கேட்டில் போய் பார்த்தீங்கன்னா அதுல சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த மகத்தான தியாகிகளோட பெயர் பூரா பறிச்சிருப்பான். அதுல இஸ்லாமியர் பேர் இருக்கும், கம்யூனிஸ்டுகள் பேர் இருக்கும், காங்கிரஸ்காரர்கள் பேர் இருக்கும். இந்த 3 பேர் தான் பிறை கொடியும் அருவாள் சுத்தியல் கொடியும் காங்கிரஸோட தேசிய ராட்டக்கொடியும் தான் சுதந்திரத்துக்காக போராட பிரிட்டிஷ்காரனை ஏற்று. அப்ப அந்த அவங்களோட பேர் பூரா அதுல பறிச்சிருக்கும். அதுல ஒரு நாக்பூர்காரன் பேரு, அவனுடைய சீடன் பேர் கூட கிடையாது அதுல. உனக்கு அதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அவங்க என்ன எதுக்கு பறிச்சு கொடுத்துருவாங்க? நீ என்ன செஞ்ச இந்த 10 ஆண்டுல என்ன செஞ்ச? அழகா சொன்னாங்களே, 4 பேர் இந்தியா வாழ்றான், அதுல 2 பேர் இந்தியா விற்கிறான், 2 பேர் இந்தியா வாங்குறான். இந்த 4 பேரும் குஜராத்துக்காரன். அதான் நடந்துச்சு. அமித்ஷா மோடி இங்கேருந்து இந்தியா விற்கிற, அம்பானி அதானி சேர்ந்து இந்தியா வாங்குறான். எல்லாத்தையும் கொண்டு அங்கே சேர்த்துட்ட, நீ கொண்டு அங்கே சேர்க்கிற. அந்த குற்றச்சாட்டு குறைபாடு வந்து காங்கிரஸ் செய்யணும்னு சொல்ற. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை உனக்கு வயிற்றுல ஒரு எரிச்சலை உருவாக்குது. அற்புதமான தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கான்.
அதே முஸ்லீம் லீக் அறிக்கைன்றாரே, அதே முஸ்லீம் லீக் அறிக்கைன்னு சொல்றாரு.
அது முஸ்லீம் அறிக்கைன்னாரு, இடதுசாரிகளோட சாயம் அதுக்குள்ள ஏறி இருக்குன்னாரு, எல்லாமே சொன்னாங்க காங்கிரஸ்காரங்க, பிஜேபிக்காரங்க சொன்னாங்க. ஏராளமாக காங்கிரஸ் அணிக்கு வந்து அலை அலையா வர்றாங்க. பிஜேபி கேண்டிடேட் வீதிகளில் தெருவில் நடக்க முடியல, ஊர்களில் போய் வாக்கு சேகரிக்க முடியல, விரட்டி அடிக்கப்படுறாங்க. இதுதான் யதார்த்தம் இருக்கு. தோல்வி பயம் அதில் தான் 20 ஏதாச்சும் மத கலவரத்தை தூண்டி விடுறது. இவருக்கு இந்து என்ன கிழிச்சி ஏப்பா விட்டாங்க, இந்துக்கு செஞ்சாரா? ஒன்றும் செய்யலை. அந்த இந்துக்களுக்கு ஏமாளிக்க ஆக்கப்பட்டதுனால தான் இந்துக்கள் தானே எதுக்குறான் இன்னைக்கு.
முக்கியமா தேர்தல் ஆணையம் எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது?
தேர்தல் ஆணையம் வந்து இவர் பாக்கெட்டில் இருக்கு. தேர்தல் ஆணையத்தோட விதிகள்லாம் மீறப்பட்டது. சுப்ரீம் கோர்ட்டை நீதிபதியோட ஆலோசனையில் தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்ட அந்த சட்டங்களை பூரா இவங்க திருத்திக்கிட்டாங்க. இந்த சட்டங்களை திருத்திக்கிட்டதுனால இவங்க வந்து தேர்தல் இவர் பாக்கெட்டுக்குள்ளே இருக்கிற தேர்தல் அதிகாரிகள் இவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம வழக்கு தொடுக்க போகிற வழக்கு தொடுத்திருக்காங்க இடதுசாரிகள். மக்கள் எழுச்சி நிறையா இருக்குது. எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் இது எதிர்த்து போராடுது. இதுக்கு ஒரு சரியான விடை கிடைக்கும். இந்த 20-80 ஃபார்முலாலாம் இனிமேல் செல்லுபடியாகாது. இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்களும் பார்சிகளும் எல்லா சிறுபான்மையிலும் பெரும்பான்மையினரும் ஒன்றாய் சேர்ந்து இந்த டெல்லியில் இருக்கின்ற மோசடி கும்பலை விரட்டி அடிக்கும்.
காரணம் அவங்க வந்து அயல்நாட்டுக்காரங்க, இந்துக்கள் சொத்தெல்லாம் புடிங்கி அவங்க கொடுக்க போறாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து அதே நடக்கிறாங்க இல்லையா அப்படின்னு பாக்குறேன்.
சார், நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்ச வயசு வரைக்கும், எனக்கு வயசு 63 ஆகுது. வரலாற்று பூர்வமாகவே, என் பேர் முனீஸ்வரன்.
உங்க பேரு?
வரலாற்று பூர்வமாக 800 ஆண்டுகள் வந்து முஸ்லிம்கள் வந்து இங்கே ஆட்சி செஞ்சிருக்காங்க. அப்ப சின்ன ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதை விட்டுருங்க, இன்னைக்கு நிலைமைக்கு அவங்க பிஜேபியில இருக்கக்கூடிய தலைவர்களை சம்மந்தம் பண்ணியிருக்காங்க. முஸ்லிம் மதத்தில் இருக்கக்கூடியவங்களை சம்மந்தம் பண்ணியிருக்காங்க. சண்டையா போடுறாங்க, சமாதானமா வாழ்றாங்க. ஆனா அவங்க வந்து மைனாரிட்டியான அந்த மக்களை திசை திருப்புறதுக்கு சண்டை போடுறாங்க, சொத்தை பிடி கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க.
உங்க பேரு முனீஸ்வரன் தானே?
ஆமா ஆமா,
நீங்க ஒரு இந்து தானே? அப்படி இருக்கும்போது உங்க சொத்தெல்லாம் புடிங்கி கொடுக்க போறேன்னு சொல்றாரு, உங்களுக்கு தெரியலையா?
அதுல கொடுக்க முடியாதுல்ல. இவர் சட்டத்தை தான் மாத்திருக்காரு, சட்டத்தை தான் மாத்திருக்காருல. நாங்க இங்க வந்து அண்ணன் தம்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், மாமியா மச்சனா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கு கிடைக்கப்பட்ட சுதந்திரம். சுருக்கமா சொல்ல போனா, இன்னும் அதிகமா சொல்ல போனா, என் குடும்பத்துல இருந்து ஒருத்தர் அஜரத்தாயிருக்காரு, சரிங்களா?
ஓ,
அஜரத்தாயிருக்காரு. இன்னொரு அக்கா பிள்ளை கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்காங்க. நாங்க இந்து மதமா இருக்கோம், நல்லா தான் இருக்கோம், சரியா? இதை விட ஒரு எடுத்துக்காட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. அதெல்லாம் போலியான விஷயம். சொல்றது வைக்கிறதெல்லாம் அந்த கூட குறைச்சி பேசி பெரும் பணக்காரர்களை திசை திருப்புறாங்க. இந்த நாட்டுல வந்து வேலை இல்லை, விவசாயம் கிடையாது, எல்லாம் அழிஞ்சிருச்சு. கார்பரேட் நிறுவனம் அது கைகுடிருச்சு, சொத்துக்களை பூரா பகாசுரமா போயிருச்சு. படிச்சுட்டு ஒவ்வொருத்தர் வீட்லயும் இளைஞர்கள் வேலை வீட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு வேலை தரேன்னு சொல்லியிருக்காரா? இவர் சொன்ன வாக்குறுதியை காப்பாத்திருக்காரு. முதல்ல சொத்தை புடுங்கிறது அப்புறம் இருக்கட்டும்,
இந்துக்களை நாங்க தான் காப்பாத்தன்றாரு.
சொத்தே இல்லையே, இந்துக்கள்கிட்ட சொத்தே கிடையாது. நீ ஜிஎஸ்டி வரியில போட்டு எடுத்துட்ட, எல்லாம் போட்டு எடுத்துட்ட, விற்பனை போய்கிட்டே இருக்கு. இங்க ஒண்ணுமே அல்லாடுறாங்க. வேலை கேட்டா நீ பக்கடா அப்படின்றாரு.
ஒவ்வொருத்த வீட்லையும் படிச்சுட்டு ரெண்டு ரெண்டு டிகிரி படிச்சுட்டு நிற்கிறான். அப்ளிகேஷன் போட்டால் வேலை இல்லை. ஒரு 10 பேர் போடுறதுக்கு 1000 பேர் போடுறான். எங்கே போய் கிடைக்கும்? இராணுவத்துகளே கான்ட்ராக்ட் விட்ட நீ போலீஸை விட மாட்டேன்னு என்ன நிச்சயம்? திருடு ஜாஸ்தி ஆயிட்டான். இங்கே எங்கிட்ட திருடருக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. திருடுனா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 12 லட்சம் கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அதைத்தான் திருடணும், அதுதான் திருட. உண்மையில வருத்தமாக சொல்கிறேன், இங்கே எல்லா மக்களுமே இந்து மக்கள் முதற்கொண்டு கஷ்டம் தான் படுறான், இப்போ முஸ்லீம் கஷ்டம் தான் படுறான், கிறிஸ்தவரும் கஷ்டம் தான் படுறாரு. அப்புறம் யார்கிட்ட போய் நீ கொள்ளையடிக்க போற? எங்கிட்ட என்ன இருக்கு? தாலி தம்பட அப்படி தான் இருக்கும். ஒரு வண்டி வச்சிருப்பான், டூ வீலர் வச்சிருப்பான். அதுக்குமே இவர் சட்டம் போட்டார், மோட்டார் வாகன சட்டம். அது இன்னும் நிறையா பேர் நிறையா மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உண்மையை சொன்னோம்னா தெரியல. அதை கொஞ்சம் அன்றாட பேப்பரை படிக்கிறனால, இதை செய்தி கசிஞ்சு வரனால இதை நாங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் பொய்யான தகவல். இந்த பொய் தகவலெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம். நாங்கள் முஸ்லீம்களும் இந்துக்களும் எல்லாமே ஒன்றா தான் இருப்பாங்க. இதே மாதிரி முஸ்லீம்களே இருக்காங்க. நீங்கள் எதிர்த்து பேசினா எங்களை கூட நீங்கள் பண்ணுவீங்க, ஏதாவது கேஸை போடுவீங்க. இந்த நிலைமை தான் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு நடந்த உண்மையாக தானே. பத்திரிக்கையாளர் எத்தனை பேர் செத்தாங்க? இதுக்கு யார் காரணம்? முஸ்லீம் தான். இல்லை, நீங்கள் செய்கிறீங்க. இப்போ கூட தோத்து போனான்னு சொல்லி இப்போ கோவையில் ஒரு 2 பேரை டைப் பண்ணி வச்சிருக்காங்க, 2 பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவன் பேர் இந்துக்கள் தான், அவன் பேர் முஸ்லீமாக மாற்றி நீங்கள் இந்த மாதிரி கேஸ் பொய் கேஸ் போடுறீங்க. அவங்க மேலே அவதூறம் சொல்றீங்க, அவதூறம் சொல்றாங்க. உண்மை நிலைமை என்னன்னு சொல்லுங்க. நாட்டில் உண்மை நிலைமை சொன்னீங்கன்னா உங்க இது எடுபடாது. பொய்யான விஷயத்தை பேசுறீங்க. இதே விஷயம் நாங்கள் நம்ப மாட்டோம். அதை.
ஏடிஎம்கே ஆட்சிங்கிறது வந்து நல்ல ஒரு அம்மா இருக்க தட்டிக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு கருத்து கணிப்பாக இருந்துக்கிருந்துச்சு. எந்த ஒரு மாற்றங்கள் நல்லா ஒரு தொழிலுக்கும் இதுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமாக வந்துக்கிருந்துச்சு. இன்னைக்கு உள்ள ஆட்சியில் வந்து எல்லாமே வந்து விலைவாசி விலைவாசி, மோடி வந்தார் விலைவாசி ஏறிடுச்சு, காங்கிரஸ் வந்தால் விலைவாசி, யார் வந்தாலும் நம்மளுக்கு வந்து விலைவாசி ஏறுறது வந்து மறுக்க
அதை மறுக்கல. ஆனா உங்க சொத்துலாம் புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்க போறான்னு சொல்றாங்க, அது உண்மையான்ற?
அந்த மாதிரிலாம் யாராலும் யாரும் புடுங்கிலாம் கொடுக்க முடியாது. முஸ்லீமுக்கு வந்து இந்துக்கு வந்து சொத்தை வந்து முஸ்லீமுக்கு கொடுக்க முடியாது, முஸ்லீம் சொத்தை வந்து நம்மளுக்கு இந்துக்களுக்கு கொடுக்க முடியாது. அவங்க சொத்து வந்து அவங்களுக்கு தான் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால வந்து அவங்க இன்னைக்கு நிலைமையில வந்து எங்களை மாதிரி ஆட்டோ தொழில் வந்து நம்ம நாங்களாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு நாங்கள் உழைச்சா தான் எங்களுக்கு சாப்பாடு. அந்த சூழ்நிலை நாங்கள் இருந்துக்கிருக்கோம். இன்னைக்கு இந்த மாட்டுத்தாவணியை நம்பி தான் நாங்கள் வந்து பழச்சிக்கிருக்கோம்.
சரி, மத ரீதியா பேசுறது சரியா தப்பா?
சரி சார்,
மத ரீதியா பேசுறது சரியா தப்பா?
அது மத ரீதியாக தான் யாருமே யாரும் பேசப்படாது. அது வந்து அதெல்லாம் வந்து தப்பான இது வந்து பொதுவான கருத்துக்கள் வந்து என்னென்னு கேட்டோம்னா, மத நீதிங்கிறது சாதி மதங்கிறது. இன்னைக்கு இந்துக்கள் வந்து முஸ்லீம் வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டாங்க, முஸ்லீம் வந்து இந்துக்கள் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. ஆந்திராவில் வந்து பிழைக்க வந்திருக்கான் இந்திக்காரன். இதே நம்மளுக்கு தெரியும் எத்தனையோ பெண்ணை கல்யாணம் முடிச்சிருக்கான், நம்மளால இங்கே பிழைக்க போயிருக்கான், நம்ம கல்யாணம் முடிச்சிட்டான். இதெல்லாம் வந்து இன்னைக்கு இன்ன போகிற காலத்தை வந்து எம்எம் சம்மதம்னு வந்துட்டாங்க. அன்னைக்கே எம்ஜிஆர் சொல்லிட்டாரு, ரத்தங்கிறது ஒரே ரத்தம் தான், இப்போ ரெண்டு ரத்தம் தான். ஆண் சாதி பற்றுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண் ஜாதி பெண் ஜாதி.
ஆண் ஜாதி பெண் ஜாதி இதுதான் சொல்லிட்டாரு. இனிமே கொண்டு வந்து சாதி பேதம்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து காலங்கள் மாறிடுச்சு. சொந்த பந்தம் வந்து என்னென்னு கேட்டோம்னா, எனக்கு தெரிய ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடியே மாமா மச்சான் அண்ணன் தம்பின்னு வந்தாங்க. இன்னைக்கு அது இல்லை. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலியம் பழகுறான் பாருங்க, அவன் தான் மச்சான், அவன் தான் அண்ணன், அவன் தான் மாமா. என்ன இன்னைக்கு சொந்த மதத்தில் போய் இன்னைக்கு என் பிள்ளையே எடுத்துக்கிட்டா அத்தை வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு அவ கிடக்காங்க. டேய் இந்த உன் ஃப்ரெண்டை வரச்சேன், இந்த வாரண்டா உடனே மாப்பிள்ளை அந்த வாரேன், அவனைத்தான் மாப்பிள்ளை மச்சாங்கிறான். இன்னைக்கு நம்மளுடைய சொந்த பந்தம் அத்தை பையன் மாமா பையங்களை சொல்றதுக்கு வேலை இல்லை. காலங்கள் எல்லாமே மாறிடுச்சு.
பிரதமர் இந்த மாதிரி பேசுறதை பார்த்துருப்பீங்க. மத ரீதியா, அதாவது இந்துக்களோட சொத்தையெல்லாம், அதாவது குறிப்பா முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார் ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தால், அதாவது குழந்தை அதிகம் பெற்றுக்கிறவங்க அந்த மாதிரி சொல்ல வர எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த மோடியோட பேச்சு வந்து ரொம்ப பேடித்தனமா இருக்குது. அதை வந்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல வந்து இங்க வந்து பிரச்சாரம் பண்ணும் போது அவர் என்ன சொன்னாரு, குடியுரிமை சட்டம் ஒண்ணும் செய்யாது அப்படின்னு சொன்னாரு. இதவே போய் அங்க ராஜஸ்தான்ல போயிட்டு வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக வந்து அவர் பேசுறாரு. அப்ப வந்து ஒரு அரசியல் திருத்தல்வாதம் என்பது அவர்கிட்ட ரொம்ப இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு விஷமத்தனமான வில்லங்கத்தனமான ஒரு பிரச்சாரமா அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப அவருக்கு தேர்தல் பயம் என்பது வந்துருச்சு, தோல்வி பயம் என்பது வந்துருச்சு. ஏன் வந்துட்டு சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்காம ஏன் மதத்தை தூண்டி விடுற நீ? ஏன் மதத்தை தூண்டி விடுற? அதுல என்ன உனக்கு என்ன சந்தோஷம்?
நீங்க இந்து தானே, உங்களுக்கு தானே பாதுகாப்பு இருக்க பேசுறாரு, உங்களுக்கு புரியலையா?
யாருக்கு நாங்க?
நீங்க ஒரு இந்து தானே, உங்களுக்காக தான் அவர் பேசுற மாதிரி இருக்கு.
ஆமா, எங்க இந்து பெண்களுக்கு மட்டும் இங்க என்ன பாதுகாப்பு இருக்கு? மணிப்பூர்ல எங்களை நிர்வாணமா நடக்க விட்டாரு ரோட்ல. அதுக்கு அங்க அப்ப எங்க போனாரு அவரு? அப்ப அங்க அவர் என்ன செஞ்சாரு, என்ன பண்ணாரு? எந்த பெண்களுக்கும், இந்து பெண்களோ கிறிஸ்டின் பெண்களோ முஸ்லீம் பெண்களோ, எந்த பெண்களுக்கும் இந்தியாவில் பிரதமர் மோடி ஆட்சியில் இது இல்ல, பாதுகாப்பு என்பது கிடையாது. ரொம்ப கேவலமா தான் பெண்களை நடத்திட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம். ஏன் அவர் வந்து ஏன் 33% இடஒதுக்கீடை ஏன் இன்னும் அமுல்படுத்தாம இருக்கிறாரு? இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்காருல, ஏன் இன்னும் அமுல்படுத்தாம இருக்கிறாரு? அதாவது வந்து உதிரியா இருக்க பூவுக்கு என்னைக்குமே மதிப்பு கிடையாது. அதை தொடுத்தாதான் மாலையா இருக்க முடியும். நம்ம தலையில சூடிக்கிறதோ இல்ல கடவுளுக்கு அணிகிறதோ அது மாலையா ஒரு வடிவம்ன்றது இருக்கணும். அது மாதிரிதான் இந்தியாவுல வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஒரு பன்முகத்தன்மையோட இந்த இந்தியா இருக்குது. அதை வந்து கலக்கிற விதமாக, தூண்டி விடுற விதமாக மாமா மச்சானா பழகிட்டு இருக்கக்கூடிய இந்து மக்களும் முஸ்லீம் மக்களும் கிறிஸ்தவ மக்கள் பழகிட்டு இருக்கக்கூடியவங்ககிட்ட ஒரு விதையை திணிக்கிறார். ஒரு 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 என்ன சொல்றதுனே தெரியல. இவரோட பேச்சு வந்து ஒரு ரொம்ப மலினமா, ஒரு கேவலமா, அதுவும் குழந்தை பெற்றிருக்க கூடியனா இவர் வீட்டுல
இல்ல, அதான் முஸ்லீம்கள் வந்து அதிகமா குழந்தை பெற்றுக்கிறவங்க, அவங்களுக்கு சொத்து போயிருங்கிறாரு.
அது வந்து என்னன்னா ஏன் இவர் வீட்டுல இவர் 6வது குழந்தை.
சரி,
இன்னும் சொன்ன போனா முத்தலாக் சட்டத்தை வந்து கொண்டு வந்தது சரிதான் அப்படின்னு சொன்னாலும் இவர் மனைவியை வந்து ஒரு தலாக்கு கூட சொல்லாம அனுப்பி விட்டாரு. இவர் வந்து குடும்பமா வாழ முடியல, குழந்தை பெத்துக்க முடியலன்றதுனால குழந்தை பெத்துக்க கூடியவங்களை எதுக்கு இவரை கேவலமா பாக்குறாரு? அவங்களுக்கு அதுவும் போக பெண்கள் தாலி கூட இருக்காதுன்னு சொல்றாரு. அப்ப எவ்வளவு அப்ப இப்ப பெண்கள் தாலியா இருக்கிற மாதிரி இவர் தான் பேசுறாரு.
அப்ப வந்து இதை வந்து ரொம்ப வந்து வன்மையா கண்டிக்கிறோம். அதாவது வந்துட்டு இது வந்து ஒரு ஒரு 10 ஆண்டு காலம் வந்து இவரோட சாதனையை சொல்ல முடியாம ஒரு மதவாதத்தை தூண்டுற மாதிரி இவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்றத தான் பாக்குறோம். இந்த 10 ஆண்டுல என்ன சொன்னாரு? 2 கோடி பேருக்கு வந்து ஆண்டுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரோம்னாரு, தந்தாரா? ஒவ்வொருவரோட வங்கி கணக்குலையும் அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் ரூபாய் போட்டாரா? கிடையாது. என்னன்னு வந்து இன்னைக்கு வந்து madurai யில வந்து முக்கியமா வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டித்தரோம்னு சொன்னாரு. எத்தனை 6 பூஜை நடந்துருச்சு.
மோடி madurai க்காரனால அதை சொல்றீங்களா முதல்ல?
ஆமா, 6 பூஜை நடந்துருச்சு. ஆனா இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை காணோம். ஆனா இதுக்கப்புறம் ராமர் கோயில் கட்டிட்டாரு. உத்தரப்பிரதேசத்துல வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிட்டாரு. அப்ப madurai தமிழ்நாடு மக்கள் மட்டும் இழிச்சவாயங்களா? அப்ப இங்க வந்து உன்னோட இது பருப்பு வேகாது அப்படின்றதுனால நீ அங்க போய் மதவாதத்தை தூண்டுற. இங்க வர்றப்ப நாங்க உங்களை ஒண்ணு நாங்க செய்யமா, திருக்குறளை சொல்றதுன்னா அதை சொல்றதுன்னா இதை சொல்றதுன்னா அப்படி நாங்க வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாவலா காட்டுறாரு. அங்க போனவொடனே பிரிவினைவாதத்தை தூண்டுறாரு. அதனால வந்து ஒரு இந்திய குடிமகளுக்கே திரௌபதி முர்மு அவங்களுக்கே வந்து இந்த ஜனநாயகத்துவம் இல்லை. அவங்க வந்து ஒரு கணவன் இல்லை, விதவை என்ற ஒரு அந்த ஒரு அவச குணத்தை வந்து நினைச்சுக்கிட்டு அந்த மூட நம்பிக்கையை எழுத மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்கள உள்ள விடல. அப்ப இப்படி ஒரு ஒரு கேவலமான இந்த மோடி வந்து எப்படி வரணுமான்றத அந்த மக்கள், வடநாட்டு மக்கள் யோசிக்கணும்.
பிரதமர் என்ன சொன்னாரு, மோடி என்ன சொன்னாருன்னா, நீ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்துக்களுடைய சொத்துக்களை பூராத்தையும் புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, அதனால ஓட்டு போடாதீங்கன்னு மத ரீதியா பேசுறாரு.
ம் ம்
சரியா?
தவறு தவறு தவறு, அது தவறு.
சொல்லுங்க.
அதாவது வந்து ஒரு நாட்டின் பாரத பிரதமர் வந்து என்ன வந்து விவசாயத்தை பூரா கெடுத்துட்டார்.
சரி, ஓ நீ விவசாயினால சொல்றீங்க.
விவசாயிகளுக்கு இந்த 100 நாள், ஆமாம், விவசாயிகளை பூரா கெடுத்து விவசாயம்டா என்னன்னு நிலைமை கொண்டு வந்துட்டார். இன்னும் மீண்டும் ஒரு ஆட்சிக்கு வந்தான்னா நாடு தான் நாசமாக போகும். இந்துக்கள் இந்துக்கள் மாதிரி தான் இருப்பான். ஆனால் அவர் நினைக்கிறதான் தவறு. மோடி வந்து ரொம்ப முட்டாள்தனமான செயல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவர் தோதுக்கு இப்போதைக்கு நாடகம் ஆடுறாரு. அதுங்க madurai யிலேயோ தமிழ்நாட்டில் அது எடுபடாது. ஆமாம்
இல்ல அது சொல்றாரு, இப்ப நீங்க ஒரு இந்து தானே, உங்களுக்கு ஆதரவா பேசுனா சொல்றாரு.
ஆமாம். இப்போ அவர் தான் அதாவது வந்து மதத்தை பிரிவினை பண்ணுறது கொண்டு வந்து மதத்தை பிரிக்கிறது அவர் தான் மதத்தை பிரிக்கிறாரு. அப்போ நம்மளுக்குள்ள கலவரத்தை தோன்றாரு மோடி. அதனால வந்து மக்கள் வந்து எல்லாம் உஷாராக இருக்காங்க. முந்தி இருந்த மாதிரிலாம் கிடையாது மக்கள். இப்போ ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப உஷாராக இருக்காங்க. இந்த மோடின்னு 100 மோடி வந்தாலும் கலாச்சாரத்தை பிரிக்க முடியாது. இந்துக்கள் கலாச்சாரம் இந்துக்கள் கலாச்சாரத்தை தான் இருக்கும், முஸ்லீம் கலாச்சாரம் முஸ்லீம்கிட்ட தான் இருக்கும். இதை யாராலும் பிரிக்கிறதுக்கு இடமும் கிடையாது. தேவையில்லாமல் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை மக்கள் தீர்மானம் பண்ணிடுவாங்க. இந்த ஒட்டோட அவருக்கு முடிஞ்சுச்சு. தவறு. அது அவர் தேவைக்கு பேசுறாரு. அது முதல்ல எப்படி ஒத்துக்கிடுவாங்க? இந்துக்கள் என்ன முட்டாளா இல்லை முஸ்லீம் என்ன முட்டாளா? அவங்கவுங்களுக்கு ஒரு உணர்வு, அவங்களுக்குள்ள உணர்வு இருக்கத்தான் செய்யும். இது அவருக்கு தேவையில்லாத விஷயம்.
சரி, ராகுல் காந்தி மேல வரலாமா? யாரு வரலாம்?
ராகுல் காந்தி வந்தால் அது அதாவது வந்து காங்கிரஸ் கட்சின்னு அடிப்படை தனி. ஒரு தேசத்துக்காக 4 உயிரை கொடுத்த பரம்பரை காங்கிரஸ் பரம்பரை.
ஓ சரி சரி
அதாவது இவரெல்லாம் நேற்று வந்தவர், அது மோடியெல்லாம் நேற்று வந்தவர். தன்னுடைய தேசத்தை காப்பாற்றுறதுக்காக 3 உயிரை கொடுத்து பறி கொடுத்து இன்னைக்கு வந்தவன் குப்பை கோபுரமாகுது, கோபுரம் குப்பையாகுது. தனிப்பட்ட தர்மம் தான் நிலைக்கும், நீதி தான் நிலைக்கும். அதர்மம் என்னைக்கு அழியத்தான் செய்யும். இது அவர் போட்ட கணக்கு தப்பு கணக்கு. மக்கள் வந்து அவர் முட்டாள் ஒன்றும் கிடையாது. மக்கள் ஓரமாக இருப்பாங்க. இந்துக்கள் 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 மாதிரி இருப்பாங்க, முஸ்லீம் முஸ்லீம் மாதிரி தான் இருப்பாங்க. இது அவர் கலவரத்தை தூண்டுறாரு. அவர் என்ன நாடகம் போட்டாலும் பலிக்காது.
சார், என்னன்னா அதாவது இந்துக்களோட சொத்தெல்லாம் புடுங்கி முஸ்லீம் கொடுக்க போறாங்கன்னு மோடி பேசுறாருல்ல, அது சரியா?
அது தவறு.
எப்படி தவறுன்னு சொல்றீங்க?
இப்போ என்ன சொல்கிறது, அதை வந்து அந்த மாதிரி இதே கிடையாது. அண்ணன் தம்பியாக பழகிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அப்படின்றப்ப வந்து இப்படி வந்து சொல்கிறது வந்து ஓட்டுக்காண்டி செய்கிற வேலை மாதிரி தெரியுது. எலெக்ஷனுக்காண்டி பேசுகிற பேச்சு மாதிரி இருக்குது. இது தவறான பேச்சு.
இல்ல, அவர் தொடர்ந்து அதான பேசுறாரு. எலெக்ஷனுக்கு நடவடிக்கை எடுக்கலையே.
எலெக்ஷனுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா எலெக்ஷனே அவர் தானே இது பண்ணுறாரு. எல்லா ஆட்களும் அவர் கண்ட்ரோலில் தான் வச்சுருக்காரு. அப்புறம் எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க?
அவர் சொல்ற கொஞ்சம் கூட உண்மை இல்லையா?
உண்மை துளி கூட உண்மை கிடையாது. அவர் பேசுறது எல்லாமே பொய் தான்,
எப்பவுமே போய் பேசுறாங்களா?
பொய் தான் பேசுறாரு.
வலிமையான பிரதமர் இருக்காங்க அவரை,
அதான் வன்மையான பொய்யாளர், வலிமையான பொய்யாளர்.
வலிமையான பிரதமருங்க, நம்ப மாட்டீங்களா?
நம்புறதுக்கெல்லாம் இல்லை. அவர் பேச்சு நம்புறதுக்கு இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் வரலாறிலே இது போல ஒரு பிரதமரை நம்ம வந்து இந்தியா கண்டதில்லை. ஆனால் இப்போ வந்து மிக கொடுமையான கொடுங்கோலான ஆட்சி நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் நம்முடைய இந்து வெறியை தூண்டும் விதமாக, மத வெறியை தூண்டும் விதமாக, குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு பல்வேறு இன்னல்களையும் கொடுமைகளையும் தொடர்ச்சியாக செய்து வருகிறார். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் CAA மற்ற முத்தலாக்கு போன்றவை தொடர்ச்சியாக வற்புறுத்தி வருகிறார். ஆகவே நம்ம இந்திய நாடு வந்து ஒரு சமத்துவமான சகோதரத்துவமான ஒரு நீதி நேர்மைக்கு சமூக நீதியான நாடு. அதற்கு புறம்பாக
யாரா இருக்க மாட்டீங்க, நம்ப மாட்டீங்க.
இந்துக்களுக்கு ஆதரவாக அவர் தொடர்ச்சியாக வேண்டுமென்று கிடையாது. அவர் வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி பிளவை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு வாக்கு வங்கியை பெறுவதற்காக தொடர்ச்சியாக முடிவு எடுத்து வருகிறார். ஆகவே இனி வந்து மக்கள் வந்து விழித்துக்கிட்டாங்க. இனிமேல் வந்து மோடி ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால்
வட இந்தியாவுல ஒரு ராகுல் காந்தி வந்துருவாரா என்ன?
கண்டிப்பாக வந்து தென் மாநிலங்களில் வந்து ராகுலுக்கு அலை வீசி விடுச்சது. அதே போல் இன்று வட இந்தியாவிலையும் தொடர்ச்சியாக மோடிக்கு எதிர்ப்பான அலை வீச தொடங்கிவிட்டது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் மணிப்பூர், ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்களில் இன்று கூட பல்வேறு செய்தியான நிறைய வந்து மோடிக்கு எதிர்ப்பாக தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய 2024 பாராளுமன்றத்தில் ராகுல் தலைமையில் ஒரு சமத்துவமான ஒரு பிரதமரை நாம் காண்புள்ளோம். ஆகவே மோடியை கண்டிப்பாக வீழ்த்துவதற்கு வட இந்தியாவும் சரி தென் இந்தியாவும் சரி ஒற்றுமையாக களம் இறங்கிவிட்டனால் அதனால் அடுத்து மோடி வருவதற்கான வாய்ப்புகள் சிறிதும் இல்லை. தோல்வி என்பது உறுதியாகிவிட்டது. பல்வேறு குட்டைகளை கிளப்பிவிட்டு அதில் மீன் பிடிக்கலாம் என்கின்ற ஒரு ஆதாயத்தோடு எந்த ஒரு சக்தியினாலும் இறக்கிவிட்டு அவர் அதை வந்து ஆதாயத்தை பெற நினைக்கிறார். கண்டிப்பாக வந்து ஆட்சிக்கு வர முடியாது. RSS திட்டம் பலிக்காது. ராகுல் இருக்கிறார், கண்டிப்பாக மோடி வரமாட்டார்.
இந்த மாதிரி மோடி அப்படி சொல்லியிருக்காரு இல்லையா, இந்துக்களுக்கு வந்து இந்துக்களோட சொத்தெல்லாம் புடுங்கி யாருக்கு முஸ்லீம் கொடுத்துருவாருன்னு சொல்லியிருக்காரு. முஸ்லீம் வந்து அதிக பிள்ளை பெற்றுக்கிறவங்க, சட்டவிரோத குடியேறிகள்ன்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது உலகம் முழுக்க இருக்கிறவங்கள முஸ்லீம்களும் ஒருத்தங்க, கிறிஸ்தவர்களும் ஒருத்தங்க, அதே மாதிரி இந்துக்களும் 140 கோடி பேர் இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா எல்லாரும் சரிசமமாக தான் இருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவில் ஒரு தாய்மார் வந்து 3 குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னா, முஸ்லீம் தாய்மார்கள் வந்து ஒரு 1.75 குழந்தைங்க தான் பெற்றுக்கிறாங்க. அதாவது 1000க்கு 175 குழந்தை பெற்றுக்கிறாங்க.
ஓ, அந்த கணக்கா?
அம்மா கணக்கு.
சரி,
இந்துக்கள் 300 குழந்தை பெற்றுக்கிறாங்க. அப்புறம் அப்படி இருக்கிற வந்து யாரு மெஜாரிட்டி? இந்துக்கள் தானே மெஜாரிட்டி. அப்புறம் இதுக்கு பொய்யான கணக்கை சொல்ற? எப்ப பார்த்தாலும் பொய் சொல்றதே வேலையா? இன்னைக்கு வந்து வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க, கொரோனா காலத்துல 8 மாச புள்ள தாய் செத்தது கூட தெரியாம அதோட சேலையை எடுத்து மூஞ்சிய மூஞ்சிய பொத்தி விளையாண்டுச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வன்மையா. ரயில் பாலத்து வழியாவே நடந்து போன வடபகுதி மக்கள் ரயில்ல 42 பேர் அடிபட்டு செத்தாங்க. அப்ப அவங்களுக்குலாம் ஒரு மாற்று வழி ஏதாச்சும் செய்யறதுக்கு ஒண்ணுமே முடியலையே. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீ மக்கள்கிட்ட துவேஷத்தை ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே இருக்க? இது ஒரு பிரதமருக்குரிய அழகா?
நடவடிக்கை எடுக்க முடியாதுன்ட்டாங்க.
அப்புறம் எதுக்கு தேர்தல் கமிஷன்? ஒரு நோட்டீஸ் ஆச்சு நீ விட வேண்டியதானே? ஒரு நோட்டீஸே விட முடியும். இப்படிதான் போன தடவை தேர்தல் அப்ப அவர் சூட்கேஸ் எல்லாம் தூக்கிக்கிட்டு வந்தார் ஹெலிகாப்டர்ல. அதை தடுத்து நிறுத்தினதுக்கு தான் அந்த தேர்தல் அதிகாரியை மாத்தினாரு. அந்த பயம் கூட இருக்கலாம் தேர்தல் அதிகாரிக்கு. அப்போ மோடி என்ன செய்யறாரு? அராஜக பெருவழியில உருவாக்குறது, அராஜகத்தை செய்ய மாட்டேன்னு சொல்றவனா டிஸ்மிஸ் பண்றது, வேலையை விட்டு நீக்கிறது, ஜெயிலில் போடுறதுமா இருந்துகிட்டு இருக்காரு. அராஜகம் என்னைக்குமே நீடிக்காது, அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை நீடிக்காது.
இன்னைக்கு அவர் மேல புகார் கொடுத்துருக்காங்களே, பிரகாஷ்கரத் என்ன பாக்குறீங்க? பிருந்தாகரத்
கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அந்த கடமையை செய்யும். இன்னைக்கு வந்து அழகர் கோயில்ல ஆத்துல இறங்கிக்கிட்டு இருக்காரு. இங்க வந்து பாரு, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்னா சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது 800 ஆண்டுகளுக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் என்ன நீ வந்து அவங்கள பிரிவினையை உண்டாக்குற? அது உன் ஜம்பம் ஜல்லாதுப்பா கண்ணு, உன் ஜம்பம் ஜல்லாது.
அவன் இந்து மேல ஒரு அக்கறை எடுத்துக்கூடாதா நீங்க?
அவர் என்ன இந்தி மேல அக்கறையா இருக்கிறவரு? இப்ப சமையல் கேஸ் விலையை வந்து 1000 ரூபாய்க்கு மேல விற்கிது, அவங்களுக்குலாம் அது 410 ரூபாய்க்கு கொடுக்குறாரா? இந்தி மேல அக்கறையா இருக்கிறவர்னா? இல்லை இந்த அம்பானி அதானிக்கு 8 லட்சம் கோடியை ரத்து பண்ணாரு, அந்த மாதிரி ஏதாச்சும் கல்வி கடன் கல்வி லோனுன்றதை ரத்து பண்ணியிருக்காரா? இப்ப மக்களை வந்து துன்பத்துக்கு மேல துன்பமா விலைவாசி உயர்வை பூரா ஏத்திக்கிட்டு அப்புறம் இந்துக்களுக்கு என்ன நீ ஆதரவாளர்? இந்துக்கான ஆட்சின்றதுக்கு என்ன ஓமானம் சொல்ல விரும்புற? ஒண்ணுமே இல்லையாப்பா. அவங்களுக்கு 1100 ரூபா தான் சமையல் கேஸு, பெட்ரோலு 100 ரூபா தான், டீசலு 100 ரூபா தான். அப்படி இருக்க நான் என்ன இந்துக்கு அதை செஞ்சு இப்படி இதை செஞ்சு இப்படி பாவலா காமிக்கிறேன்? முஸ்லீம் அறிக்கைன்னு அவர் சொல்லலாம்.
புடிச்சு போடுவாங்க.
முஸ்லீம் அறிக்கைன்னு அவர் சொல்லலாம். முஸ்லீம்களும் இந்த நாட்டினுடைய ஒரு அங்கம் தானே. காயிதே மில்லத்து சுதந்திரத்துக்காண்டி பாடுபடலையா?
சார், முஸ்லீம்களை வந்து சட்டவிரோதமா உள்ள குடியேறினவர்கள் அவர்கள் நம்ம சொத்து போலாமான்னு கேட்கறது நியாயம் இல்லையா?
சட்டவிரோதமா குடியேறினவங்கன்ற பேச்சுக்கு இங்க இடமே கிடையாது. சுதந்திரம் அடைஞ்ச இத்தனை ஆண்டு காலத்துல 64 ஆண்டு கால காங்கிரஸ் கட்சி ஆண்டிருக்கு, காங்கிரஸ் கட்சி ஆண்டிருக்கு, வாஜ்பாய் ஆண்டிருக்கிறாரு. ஆனா இவங்கெல்லாம் சொல்ல முடியாத ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா அது என்ன அர்த்தம்? குரோத மனப்பான்மை, பழிவாங்கு உணர்வு, அப்பாவி மக்களை என்னமோ செஞ்சு போடலாமேன்ற எண்ணம். அதனால மோடி சொல்றதை வந்து ஏத்துக்கிற முடியாது. இன்னைக்கு தேர்தல் பத்திர ஊழலுக்கு யார் இப்ப கட்டுப்பட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு? அப்ப அதே மாதிரி இதுக்கு கட்டுப்பட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. சந்திரசூட்டு மிக மிக திறமை வாய்ந்த அந்த நீதிபதி உங்களுக்கு சரியான தீர்ப்பு வழங்குவார். அது மூலமா உங்க கொட்டை அடக்கப்படும்.